ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நார்மலாக பருப்பு வடை எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. சுண்டைக்காயை வச்சு ஒரு பருப்பு வடை டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். சுண்டைக்காயோட துவர்ப்புத்தன்மையே தெரியாத அளவுக்கு வடை மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா செம்ம சாஃப்டாக, டேஸ்டியாக ஈஸியாக பண்ணலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு, பெரிய கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காயை நல்லா கழுவி அது ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா அதை நசுக்கி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காயெல்லாம் நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாம் ஆல்ரெடி நசுக்கி வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. நாம் ஆட் பண்ண அந்த சுண்டைக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அது வதங்கிறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நமக்கு ஆகும். அது வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி அதோட துவர்ப்புத்தன்மை எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே போயிடும். இதில் நாம் நார்மல் பருப்பு வடை மாதிரி தான் இருக்கும். இந்த சுண்டைக்காயை ஆட் பண்ணதே நமக்கு தெரியாது, நாமளே அவங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு அந்த பருப்பு வடை செம்ம ருசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இந்த சுண்டைக்காயை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அந்த சுண்டைக்காய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து லைட்டாக நாம் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம்லாம் அரையணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டிங்கனாலே நமக்கு நல்லா இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்துடும். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து நாம் ஒரு கால் கிலோ அளவுக்கு கடலை பருப்பை ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது, ஒரு பொட்டு தண்ணி கூட நமக்கு இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இதில் தண்ணிகளே விடக்கூடாது. நீங்கள் மிக்சி ஜாருக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கடல் பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, தோலோடையே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதையும் வந்து இந்த மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த கடலை பருப்பை நல்லா நாம் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பருப்பு நமக்கு அரைப்பட்டிருந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ நாம் அரைச்ச இந்த பருப்பையும் அந்த சுண்டக்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதே மிக்சிங் பவுலுக்கு இதையும் மாற்றிடுங்க. நீங்கள் மாவு மட்டும் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு வடை நீங்கள் நார்மலாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது பாயாசத்தோடு சாப்பிடும்போது இன்னுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நாம் ஆல்ரெடி ஒரு ரெண்டு கை அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம். அந்த ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ரெண்டு கை அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம். அதையும் இந்த மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நல்லா சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாவோட நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அடுத்து இதில் ஒரு பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லி கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை அதையுமே ரெண்டு மூணுமாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு வடைக்கு தேவையான அளவு உப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவை நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வடை வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்தால் கூட பரவாயில்ல, மாவை போட்டு நல்லா குத்தி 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 நல்லா பிசைஞ்சு எடுங்க. அப்போ தான் நமக்கு வடை வந்து அந்த அளவுக்கு ருசியாக வரும். அதனால் இந்த ஸ்டெப்பை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது எண்ணெயும் நமக்கு ஓரளவுக்கு ஹீட்டில் இருக்குது. எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாமலாம் இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டில் இருக்கணும். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் ஒவ்வொரு வடையாக தட்டி போட்டுற வேண்டியதாக. வடை வந்து நமக்கு பிரிஞ்சும் வராது. நீங்கள் மாவை எந்த அளவுக்கு நல்லா பிசைறீங்களோ அந்த அளவுக்கு வடை வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். அதனால தான் அதை மறுபடியும் சொல்கிறேன். இப்போது இந்த வடையை நல்லா போட்டு பொன்னிறம் மாற அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான சுண்டைக்காய் பருப்பு வடை ரெடி ஆகிடும். இது டேஸ்ட்டு நிஜமாவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக்.